வணக்கம் மகளே. மதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சேர்ந்தவங்க தான் அமுதா. இவங்க கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு வராங்க. அந்த சமயத்தில் இவங்களுக்கு திருமண வரன் ஒன்று வருது. இவங்க அம்மா அப்பாவுக்கு இந்த திருமண வரன் ரொம்ப பிடிச்சி போச்சு. மாப்பிள்ளையை பற்றியும் விசாரிக்கிறாங்க. மாப்பிள்ளையோட கேரக்டர் ரொம்ப அருமையான கேரக்டர், குடும்பம் நல்ல அழகான குடும்பம் அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வந்திருக்கு. அப்போ தன்னுடைய மகளான அமுதா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி உனக்கு தேடி வந்து ஒரு வரன் வந்திருக்கு, நாம தேடி போனால் கூட இந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பம் வருமான்னு சந்தேகம்தான், அதனால் நீ திருமணம் செஞ்சுக்கமா அப்படின்னு அமுதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அமுதா சொல்கிறாங்க, இல்லைப்பா நான் படிக்கணும், படித்தா தான் எனக்கு எதிர்காலம் இருக்குது, அதனால் நான் படித்து முடிச்ச பிறகு நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அமுதாவுடைய பெற்றோர்கள் சொல்கிறாங்க, இல்லைம்மா மாப்பிள்ளையோட குடும்பத்திட்ட நாங்கள் பேசுகிறோம், நீ படித்து முடித்த பிறகு மீதி இருக்கக்கூடிய ஒரு வருஷமும் உனக்கு காலேஜ் போய் படிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு பேசி உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அமுதாவுக்கும் சரி, நம்ம தான் கல்யாணம் பண்ணால் கூட படிக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டில் ஒத்துக்கிட்டா ஓகே தான் அப்படின்னு சொல்லி சம்மதமும் தெரிவிக்கிறாங்க. உடனே வந்து மாப்பிள்ளை வீட்லேயும் பேசுகிறாங்க, பொண்ணு பார்க்கவும் வராங்க. பொண்ணு பார்க்க வந்த மாப்பிள்ளையை பார்த்ததுமே அமுதாவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. மாப்பிள்ளையான சங்கரை பார்த்த முதல் பார்வையிலே அந்த சங்கரை பார்த்ததுமே அமுதா வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை பார்க்க வந்த பொண்ணு பார்க்க வந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்பவும் அவளுக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் வந்து சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துலேயே வந்து கல்யாண ஏற்பாடுகளை வந்து செய்ய ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஒரு மாதம் கேப்லேயே வந்து ரெண்டு பேரும் வந்து ஃபோனில் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு மாதம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சங்கரை வந்து புரிஞ்சுக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அமுதாவால் புரிஞ்சுக்கிற முடியல. ஒரு மாதங்கிறதால கடகடன்னு அந்த நாட்களும் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருக்கும் திருமணமும் முடிஞ்சிருச்சு. அமுதாவுடைய குடும்ப வழக்கப்படி முதலிரவானது பெண் வீட்டில் தான் நடக்கணும். அதனால் வந்து அமுதாவுடைய அப்பா அம்மா வந்து மாப்பிள்ளை வீட்டில் பேசி அவங்களுடைய வீட்டிலே வந்து முதலிரவுக்கான ஏற்பாடுகளை செஞ்சாங்க. அமுதா வந்து கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிறதால அவங்க ரொம்ப சின்ன பொண்ணு அப்படிங்கிறதால முதலிரவு பற்றி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னைக்கு அந்த வீட்டில் வந்து முதலிரவும் நல்ல சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருக்கு. மறுநாள் அமுதாவும் அவருடைய கணவரும் தன்னுடைய மாமனார் மாமியார் வீட்டுக்கு அமுதா வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த வாக்கின் அடிப்படையில் அமுதாவை வந்து காலேஜுக்கு அனுப்பவும் சம்மதிச்சாங்க. மறுநாள் இருந்து சங்கர் வந்து ஆஃபீஸுக்கு போகும்போது அமுதாவை வந்து தன்னோட வந்து பைக்கில் கூட்டிகிட்டு போய் அவரே வந்து காலேஜில் விட்டுருவார். வரும்போது வந்து அமுதாவை அவரே வந்து காலேஜில் போய் பிக்கப் பண்ணியிருப்பார். இவங்க ரெண்டு பேர் வந்து இளம் தம்பதிகள் என்பதால் நல்ல ரெண்டு பேருமே வந்து ஒன்றா ஊர் சுத்தவும் ஆரம்பித்தாங்க. சாயந்தர நேரத்தில் அவர் ஆஃபீஸ் முடிஞ்சு வரதும் இவங்க காலேஜ் முடிச்சுட்டு வரதும் ரெண்டு பேரும் ஊரெல்லாம் சுற்றிட்டு தான் வந்து வீட்டுக்கே வந்தாங்க. இப்படியே வந்து அவங்களுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக போய்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நாட்களும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. அமுதாவும் காலேஜை வந்து முடிச்சிட்டாங்க. காலேஜை முடித்த அமுதா வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டில் இருக்க ஆரம்பித்தாங்க. கல்யாணமாகி ஒரு மாதம் ஆன ஒரு வருஷம் ஆன பிறகு கூட ஏன் இன்னும் குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் வந்து அமுதாவுடைய மாமியார்கிட்ட, அதாவது சங்கரோட அம்மா கிட்ட வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. அமுதா கிட்ட அவருடைய மாமியார் வந்து ஒவ்வொரு மாதமும் ஏதாவது நல்ல செய்தி இருக்காமா, நல்ல செய்தி இருக்காமா அப்படின்னு சொல்லி தலைக்கு குளிக்கும் போதெல்லாம் வந்து கேட்பாங்க. அப்போல்லாம் வந்து அமுதா இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்தில் வந்து மாமியார் வந்து ஏம்மா நீ படிக்கணும்னு சொல்லி ஏதாவது கட்டுப்பாடோட வந்து வாழ்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை, நாங்கள் அப்படிலாம் வாழலை, எப்போதும் போல தான் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் கூட ஒரு வருஷமாகியும் அமுதாவுடைய வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்கலை.
கல்யாணம் முடிஞ்சு 1 வருஷம் 2 வருஷம் ஆச்சு, 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. ஆனால் இப்போவும் கூட அமுதா வந்து கர்ப்பமாகவே இல்லை. இதனால் அவங்க மாமியாருக்கு ரொம்ப பதட்டம் ஏற்பட்டுச்சு. உடனே மாமியார் வந்து அமுதா கிட்ட, இதுக்கப்புறம் வெயிட் பண்ண முடியாது, கல்யாணமாகி 3 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லைன்னா எல்லாரும் ஏன் ஏன்னு கேட்டுட்டு இருக்காங்க, எல்லாத்துக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல. அதனால் சங்கர் ஆஃபீஸ்லேருந்து வந்த உடனே அவனை கூட்டிகிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஏதுன்னு முதல்ல செக் பண்ணுங்கள், ஏன் வந்து 3 வருஷம் ஆகியும் இன்னும் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அமுதா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அமுதாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவனான சங்கருக்கு இந்த தகவலை சொல்கிறாங்க. அவரும் சரி, நான் ஆஃபீஸ் விட்டு வந்த பிறகு நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆஃபீஸ் விட்டு வந்ததுமே வந்து சங்கர் தன்னுடைய மனைவியான அமுதாவை கூட்டிகிட்டு மருத்துவமனைக்கும் போகிறாரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தான் சங்கரை வந்து அவருடைய நிறுவனம் வந்து வெளியூரில் வந்து வேலைக்கு மாற்றிருந்தாங்க. அங்கே தான் வந்து சங்கர் வந்து தங்கி வேலை பார்த்துட்டு வராரு. இப்போ அம்மா வந்து டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னதால் வெளியூர்லேருந்து தன் மனைவி அழைச்சிக்கிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டு டெஸ்ட்டுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டாரு. எல்லா ஸ்கேனு அது இது எல்லாமே எடுத்து பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் மனைவி கிட்ட வந்து நீ வந்து ஸ்கேன் என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அது என்கிட்ட சொல்லு, நான் வந்து வெளியூருக்கு போக வேண்டியதுக்கு இப்போவே லேட் ஆயிடுச்சு, அதனால் இப்போவே கிளம்புனா தான் நான் போய் படுத்து தூங்கிட்டு காலையில் என்னால் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரும் வந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ரிசல்ட்டுக்காக அதுக்கப்புறம் அந்த ரிசல்ட்டுக்காக வந்து அமுதா வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து ரிசல்ட் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் கூப்பிட்டு அமுதா கிட்ட சொல்கிறாங்க, ஏம்மா நாங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டோம், ஆனால் உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உன் கணவனுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியான தகவலை அமுதா கிட்ட வந்து சொல்கிறாங்க. அமுதா வந்து தான் கணவனுக்கு தான் குறை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர்கிட்ட சொல்லலை. சொன்னால் அவர் ரொம்ப வருத்தப்படுவார், மனசு உடைஞ்சு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவனுக்கிட்ட எந்த விதமான தகவலும் கொடுக்காம நேராக வீட்டுக்கு வந்து தன்னுடைய மாமியார்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமியாருக்கு வந்து பெரிய அதிர்ச்சியில் வந்து மூழ்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கவலையோடு இருந்த மாமியார் தன்னுடைய கணவன்கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி நம்மளுடைய பையனுக்கு குறை இருக்குது, அவனால் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காங்க. அப்போ அவருடைய மாமனாரும் சரி, இதுக்காக நீ வந்து கவலைப்படாத, கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் எல்லாமே சரியாயிரும், நம்மளுடைய பையனுக்கும் குழந்தை பிறக்கும், நீ மனசு உடஞ்சிடாத அப்படின்னு சொல்லி மாமியாருக்கு வந்து ஆறுதல் படுத்தினார். உடனே மாமியார் வந்து தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை என்னால் அவ்வளோ நாள்லாம் வந்து வெயிட் பண்ண முடியாது, ஏற்கனவே வந்து கல்யாணமாகி 3 வருஷம் ஆகியும் குழந்தை இல்லையா குழந்தை இல்லையான்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனால் என்னால் வந்து வெயிட் பண்ண முடியாது, அதனால் அதுக்கு நான் வேற ஒரு வழியை நான் யோசித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன வழி அப்படின்னு சொல்லி மாமனார் வந்து கேட்குறாரு. அதுக்கு அமுதாவோட மாமியார் வந்து தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வந்து மருமகளோட இருக்கணும், அது மூலமாக மருமக எப்படியும் குழந்தை உண்டாயிருவா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட மாமனாரும் அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன நீ பேசுகிற, இதெல்லாம் என்ன, இந்த மாதிரிலாம் ஏன் இந்த மாதிரிலாம் யோசிக்கிற அப்படின்னு சொல்லி மாமனார் வந்து மாமியாரை திட்டுறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம பையனுக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிறதே ஒரு கேள்வி, அதுவும் ட்ரீட்மெண்ட் எடுத்த உடனேலாம் குழந்தை பிறக்காது, அதுக்கும் சில நாட்கள் ஆகும், அது எத்தனை மாதங்கள் ஆகுதோ எத்தனை வருஷங்கள் ஆகுதோ அது நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது, அதனால் நீங்கள் மருமகளோட தனிமையில் இருந்து அது மூலமாக வந்து குழந்தை வரணும், அது மூலமாக நம்ம குடும்பத்துக்கும் ஒரு வாரிசு வந்துடும், மற்றவங்களோட பார்வைக்கு அது நம்ம பையனோட குழந்தையாக தான் இருக்கும், நம்ம பையனுக்கும் வெளியே வந்து கௌரவமாக இருக்கும், அவனுக்கும் குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதனால் நீங்கள் இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி அமுதாவோட மாமியார் வந்து தன்னுடைய கணவனை வந்து வற்புறுத்துறாங்க.
ஆனால் எப்படியோ அப்படி இப்படின்னு பேசி ஒரு வழியாக மாமனார், அதாவது தன்னுடைய கணவனை வந்து ஒத்துக்க வச்சுருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை நம்ம மருமகிட்ட அவள் கண்டிப்பாக வந்து ஒத்துக்க மாட்டா, அதே மாதிரி நம்ம பையனும் வந்து இதை வந்து ஒத்துக்க மாட்டான், அதனால் நம்ம இதுக்கு வேறு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மருமகளுக்கு வந்து நைட்டு பாலில் வந்து தூக்கு மாத்திரையை கலந்து வந்து கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு மாமியாருடைய வற்புறுத்தலின் காரணமாக மாமனார் வந்து தினமும் மருமகளுடைய அறைக்கு போயிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு தினமும் வந்து அமுதாவுடைய மாமியார் வந்து அவருக்கு ஃபுல் சப்போர்ட்டாகவும் இருந்திருக்காங்க. தினமும் வந்து பாலில் வந்து தூக்க மாத்திரையை கலந்து கொடுக்கறதும் மருமகளுடைய அறைக்கு தன்னுடைய கணவனை அனுப்பி வைக்கிறதும் இதே வேலையாகவே இருந்திருக்காங்க. மாமனார் மருமகளுடைய அறையிலிருந்து வெளியே வந்ததுமே மருமகளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அறைக்கு போய் கலைஞ்சிருந்த அவருடைய ஆடைகளெல்லாம் சரி பண்ணி எந்த விதமான சந்தேகம் வராதபடியும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இதனால் மருமகளான அமுதாவுக்கு தினமும் காலையில் எந்திக்கும் போது கடுமையான வலிகள் மட்டுமே இருந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய உடல் ஆடைகள் வந்து எதுவுமே களையலை. இதனால் அவங்களுக்கு அது பெருசாகவும் தெரியல. நான் ஏன் இந்த அளவுக்கு அசந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து அதை பற்றி ஒரு பெருசாகவும் யோசிக்கவும் இல்லை. இப்படியே நாட்களும் சென்று கொண்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே அவருடைய மருமகளான அமுதாவுடைய உடலில் நிறைய மாற்றங்களும் தென்பட ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கும் அடிக்கடி வாந்தியும் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன் திடீர்னு இப்படி வாந்தி வந்துட்டே இருக்கு என்னன்னு தெரியலையே, அடிக்கடி காலையில் உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமுதா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனக்கு தெரிந்த ஒரு அருகில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு செக்கப்புக்காக போயிருக்காங்க. அங்கே அவரை வந்து பரிசோதனை செஞ்ச மருத்துவர் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலை வந்து சொல்கிறாங்க. டாக்டரை பொறுத்த வரைக்கும் இது வந்து சந்தோஷமான செய்தி தான். ஆனால் அமுதாவை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான செய்தி. குழப்பத்தோடைய வீட்டுக்கு வந்த அமுதா தன்னுடைய மாமியார்கிட்ட இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே மாமியார் நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினச்சி தான் வந்து அமுதா வந்து தான் மாமியார்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் மாமியாரோ சந்தோஷப்பட்டு சர்க்கரை எடுத்து வாயில் போடுறாங்க. இது அமுதாவுக்கே வந்து இன்னொரு ஷாக்காக இருந்திருக்கு. அமுதாவுக்கு ஒரே சந்தேகம், நாம் கணவனோடையும் சேரலை, யாரோடையும் தகாத உறவுலையும் இருக்கலை, ஆனால் நாம் எப்படி வந்து கர்ப்பமானோம், அதிலும் குறிப்பாக நம்முடைய கணவனுக்கு பிரச்சனை இருக்குன்னு டாக்டரே வந்து பரிசோதனை செஞ்சு ரிப்போர்ட்டும் கொடுத்துட்டாரு, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி கர்ப்பமானோம் அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி அமுதாவுக்கு பயங்கரமான தலைவலியும் ஏற்படுது. சங்கரோட அம்மாவும் தன்னுடைய மகனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் மனைவி வந்து கர்ப்பமாக இருக்காடா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரும் வந்து 3 வருஷமாக குழந்தை இல்லாமல் இப்போ தன்னுடைய மனைவி கர்ப்பமானதை கேட்டதே அவரும் ரொம்ப வந்து சந்தோஷப்பட்டிருக்காரு. ஆனால் அமுதாவுக்கு தான் 3 வருஷம் ஆகியும் நம்ம வயிற்றில் ஒரு குழந்தை இல்லாத சமயத்தில் இப்படி ஒரு குழந்தை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்படியே நாட்களும் நகர ஆரம்பிச்சது. அடிக்கடி சங்கரும் வந்து வெளியூர்லேருந்து தன்னோட மனைவியை பார்த்துட்டு போவார். மனைவிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பாரு. ரொம்ப அன்பாகவும் நடந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் வந்து அமுதாவுக்கு தான் வந்து எப்படி நம்ம கர்ப்பமானோம், இந்த விஷயத்தை நம்ம கணவன்கிட்ட சொல்லலாமா அப்படின்னு சொல்லி அவர் எப்பவுமே வந்து ஒரு குழப்பத்திலே இருந்துகிட்டே இருந்திருக்காங்க. ஒரு நாள் அமுதா எதேச்சியாக வந்து மாமனார் மாமியார் ரூமை வந்து கடந்து போகும்போது அந்த அறைக்குள்ளே மாமனார் மாமியாரும் இதை பற்றி பேசுகிற விஷயத்த கேட்டுறாங்க.
தன்னுடைய மாமனாரால் தான் தான் கர்ப்பமான அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தெரிஞ்சு பேர் அதிர்ச்சியை மூழ்கிடுறாங்க. எத்தனையோ வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது, இந்த மாதிரி IVF அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஏதாவது சிகிச்சை எடுத்து என்னுடைய கணவன் மூலமாகவே நான் வந்து கர்ப்பமாயிருக்கலாம், ஆனால் இப்படி ஒரு காரியத்தை என் மாமியார் வந்து செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி அமுதா வந்து ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க. எப்படி அவங்களால தன்னுடைய மகனுக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்ய முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவங்க கோபமும் பட்டாங்க. இதை தாங்கிக் கொள்ள முடியாத அமுதா மாமனாரும் மாமியாரும் பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க அறைக்கு போய், எப்படி நீங்கள் இதை மாதிரி பண்ணலாம், உங்கள் பையனுக்கு நீங்கள் இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களே, இது வயிற்றுல வளர குழந்தை அவரோட குழந்தை அவர் நினச்சிட்டு இருக்காரே, ஆனால் நீங்கள் இப்படி ஒரு கீழ்த்தனமான ஒரு வேலையை செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி மாமனார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் வந்து சண்டை போடுறாங்க. இப்படி சண்டை போடும்போது அவங்க வந்து பயந்துருவாங்க அப்படின்னு நினச்சி தான் வந்து அமுதா வந்து சண்டை போட போயிருக்காங்க. ஆனால் அவங்க என்னடான்னா அமுதாவையே வந்து மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சங்கரோட அம்மா, அதாவது அமுதாவுடைய மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தை நீ வந்து பிரவீன் கிட்ட சொன்னேன்னா நீ வந்து வேறு யாரோடைய வந்து தகாதவரோட இருந்து இந்த மாதிரி கர்ப்பமானதாகும், அதை நாங்கள் கண்டுபிடிச்சதால தான் இப்படி ஒரு அபாண்டமாக என் கணவன் மீது நீ பழிய போடுற அப்படின்னு சொல்லி என்னுடைய மகனான சங்கர்கிட்ட நான் சொல்லிடுவேன். நான் சொன்னால் அவன் கண்டிப்பாக அதை நம்புவான், உன்னையும் வந்து இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடுவான், இதெல்லாம் உனக்கு தேவையா, அதனால் நாங்கள் சொல்கிறபடி நீ கேளு, நீ இந்த வீட்டில் சங்கரோட மனைவியாக எங்களுடைய மருமகளாக வாழணும்னா இந்த விஷயத்தை பற்றி நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி மாமியார் வந்து மிரட்டுறாங்க. இதை பற்றி நீ என் மகன்கிட்ட சொன்னா நீ வாலாவட்டியாக தான் உன் வீட்டில் போய் நீ இருக்கணும், அப்போ இந்த குழந்தையோட அப்பா யாருன்னு நீ கேட்பாங்க, நீ வந்து என் புருஷன் தான் சொன்னாலும் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, நீ வேறு யாரோட தொடர்பு இருந்ததால தான் நாங்கள் அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனால தான் என் கணவன் மீது நீ பழிய போட்டுன்னு நாங்கள் சொல்லுவோம், ஊர் இதை தான் நம்புவோம், உன் குழந்தைக்கு அப்பா யார் அப்பா யாருன்னு உன்னை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, தினம் தினம் உனக்கு இது ஒரு டார்ச்சராகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உன் வயிற்றுல வளர்ற குழந்தை யார் மூலமாக வந்தா என்ன, என் பையன் மூலமாக வந்தா என்ன, என் புருஷன் மூலமாக வந்தா என்ன, இது இந்த வீட்டோட வாரிசு தானே அப்படின்னு சொல்லி மாமியார் வந்து அமுதாவை வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய அறைக்கு போன அமுதா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அவங்களுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தையும் இப்போ 9 மாதமும் ஆயிடுச்சு. இந்த குழந்தையும் எதுவும் பண்ண முடியாது. அப்படியே இருந்தாலும் கூட இவங்க இந்த குழந்தையை கொல்றதுக்கு அவங்களுக்கு மனசும் இல்லை. என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த விஷயத்தை நம்ம யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, நம்ம இந்த குழந்தைக்காக நம்ம இந்த விஷயத்தை மூடி மறைச்சு நம்ம வாழலாம் அப்படின்னு சொல்லி அமுதாவும் முடிவெடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை தான் கணவன்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதையும் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அமுதாவுக்கும் நல்லபடியாக வந்து ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. குழந்தையும் வளர்ந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து அமுதாவுடைய குழந்தை தன்னுடைய தந்தையை நினச்சிட்டு இருக்கக்கூடிய சங்கரை அப்பா அப்பான்னு கூப்பிடும் போதெல்லாம் அமுதாவுக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த சம்பவத்தில் அமுதாவுடைய முடிவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அமுதா வந்து இந்த விஷயத்தை சொல்லாமல் மூடி மறைச்சி தான் கணவனுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி அவனோட வாழ்றது சரியா, இல்லைனா இவங்க வந்து தான் கணவன்கிட்ட உண்மையை வந்து சொல்லியிருக்கணுமா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.